யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தியை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், பிரித்தானியா லண்டன், ஜெர்மன் Bochum, கனடா Brampton ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த துதிக்கைவேல் சின்னையா அவர்கள் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் சின்னையா மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மகனும் காலம் சென்ற பரமேஸ்வரி துதிக்கைவேல் அவர்களது அன்பு கணவரும் ரவிசங்கர், ஜெயகௌரி ஆகியோரின் அன்பு தந்தையும் முரளிதரன் செல்வரத்னம், நந்திதா ரவிசங்கர் ஆகியோரின் அன்பு மாமனாரும் கனகாம்பிகை சண்முகராஜா, கருணலிங்கம் சின்னையா, பாலதேவி முத்துசாமி, நல்லூர் நடராஜா சின்னையா ஆகியோரது அன்பு சகோதரரும் அட்ஷ்னா மயூராஜ், அனுஷ்கா சூரியகுமார், கீத்தன் கனகசபை, மயூரராஜ் சிவசுப்பிரமணியம் ஆகியோரின் அன்பு பேரனும் இராவணன் மயூராஜ், ஈழமாறன் மயூராஜ், சமர் கனகசபை, கெனன் கனகசபை ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் ஒரு மணி தொடக்கம் நான்கு மணி வரையும், பின்னர் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலை ஒன்பது மணி தொடக்கம் பத்து முப்பது மணி வரையும் Saint John's Dixie Cemetery and கிரெமட்டோரியத்தில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலை பத்து முப்பது மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையும் Saint John's Dixie Cemetery and கிரெமட்டோரியத்தில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் Saint John's Dixie Cemetery and கிரெமட்டோரியத்தில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் ரவிசங்கர் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஏழு இரண்டு சுழியம் ஆறு ஒன்பது ஆறு இரண்டு, மகள் ஜெயகௌரி ஒன்று நான்கு ஒன்று ஆறு நான்கு ஐந்து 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 எட்டு சுழியம் எட்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.